Lal Salaam. அதாவது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் உடம்பு சரியாமல் போய் கம்பேக் கொடுத்தாரு பார்த்தீங்களா, அவருடைய செகண்ட் இன்னிங்ஸ்னு சொல்லலாம். அந்த கோச்சடையான் அப்படிங்கிற படத்தின் மூலம் வந்து கம்பேக் கொடுத்தாரு. ஆனால் அந்த படம் பெருசாக போகலை. அதுக்கப்புறம் லிங்கா நடித்தார், அதுவும் பெருசாக போகலை. நம்ம பாரஞ்சித் இயக்கத்தில் கபாலிங்கிற படத்தில் மாறுபட்ட கேரக்டர் நடித்தார். அந்த படம் ஒரு நல்ல வசூலாச்சு. விமர்சன ரீதியாக அந்த படத்தை எல்லாருக்குமே வந்து கழுவி ஊற்றுனாங்க. ஆனால் வசூல் ஆயிடுச்சு. மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் rajini படம் எப்படி இருக்கும் நைன்டிஸில் டூ தௌசண்டில் அப்படிங்கிறத வந்து எல்லாருமே பார்த்த தருணம் அது. ஆனால் அதே ரஞ்சித்தோட இணைந்து காலாங்கிற படம் நடிச்சார். காலா விமர்சன ரீதியாக ஒரு தரமான படம், அருமையான படம்னு எல்லாரும் சிலாய்க்கிறாங்க. ஆனால் படம் வசூலாக பெருசாக போகலை. சரி, சங்கரோட டூ பாயிண்ட் வந்துச்சு, அதை அடிச்சு நவுத்துன்னு பார்த்தா அது ஹிந்தியில் நல்லா ஓடிச்சு. எஃப்எம்எஸ்ங்கிற அந்த ஓவர்சீஸில் நல்லா கலெக்ஷன் ஆச்சு. ஆனால் தமிழ்நாட்டிலே அந்த படம் வந்து பெருசாக போகலை. எல்லாரும் ராஜமௌலியை கம்பேர் பண்ணி சங்கரை வந்து ரொம்பவே மட்டம் தட்டினாங்க டூ பாயிண்ட் ஓவில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பேக்காக நம்ம கார்த்திக் சுப்புராஜோட பேட்டை ரஜினிக்கு அமைஞ்சுது. அப்பாடா இனி நான் ஸ்டாப்பாக ஹிட்டு தாண்டா அப்படின்னு எல்லாம் நினைக்கும் போது திடீர்னு திருஷ்டி கழிக்கிற மாதிரி அடுத்த பொங்கலுக்கே நம்ம ar murugadoss தர்பார்னு கொடுத்து ஒரு மிகப்பெரிய உள்ள சோதிச்சாரு. போதா குறைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சிறுத்தை சிவா அண்ணாத்த அப்படிங்கிற ஒரு அட்டர் ஃப்ளாப் படம் டிசாஸ்டர் படத்தை கொடுத்து செம்ம டென்ஷன் பண்ணார். இந்த நேரத்தில் தான் ரஜினிக்கு ஜெயிலருங்கிற படம் வந்துச்சு. அந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படம். இப்போ வரைக்கும் அந்த படம் இண்டஸ்ட்ரி ஹிட்டு அப்படின்னு டாக் வருது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை விஜயோட லியோ தான் இண்டஸ்ட்ரி ஹிட்டுங்கிறாங்க. எது உண்மைன்னு சம்மந்தப்பட்டதான் தெரியும். மொத்தத்தில் ஜெயிலர் ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் பண்ண படம். ஆனால் நான் சொன்ன மாதிரி எப்போ வந்து பேட்டைக்கு அப்புறம் தேவையில்லாமல் ரெண்டு ஃப்ளாப் வந்துச்சோ அதே மாதிரி ஜெயிலருக்கு அப்புறம் திருஷ்டி கழிக்கிற மாதிரி இன்னொரு படம் வந்து குட்டையை குழப்பிச்சு. வேற யாரும் இல்லை, அவருடைய மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் வெளியான lal salaam தான். அதாவது நல்லா ஓடிட்டு இருக்க ட்ரெயினில் வந்து குறுக்க கல் வைக்கிற மாதிரி, அதுவும் பெரிய பாறாங்கல் வைக்கிற மாதிரி ஜெயிலருங்கிற ஹிட்டு கொடுத்திருந்த ரஜினியை அப்படியே கீழே சறுக்கிட்டுருச்சு இந்த lal salaam படம். நம்ம ஐஸ்வர்யாட்ட கேட்டால் படம் செமையாக இருக்கும், நல்லா நல்ல சீன்ஸாக இருக்கும், ஆனால் ஆர்டிஸ்க்கு தொலைஞ்சிருச்சுன்னு சப்ப கட்டு கட்டினாங்க. rajini ரசிகர்களே ரொம்பவே கடுப்பாயிட்டாங்க. சரி இப்போ இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த படம் வந்து இப்போ ஓடிடியில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹார்ட் டிஸ்கில் நல்ல நல்ல காட்சிகள் இருந்துச்சுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அதையெல்லாம் சேர்த்து தான் ரிலீஸ் பண்ணாங்கன்னு தோணுது. குறிப்பாக thug life படம் வருது, kamal படம் ஜூன் ஐந்தாம் தேதி. ஸோ அதற்கு போட்டியாக என்னவோ தெரியல, அடுத்த ரெண்டு நாள்லேயே ஜூன் ஏழாம் தேதியே பார்த்தீங்கன்னா இந்த lal salaam படத்தை ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுறாங்க. எதில் அப்படின்னா சன் நெக்ஸ்ட் சேனலில் தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ தியேட்டரில் மிகப்பெரிய அளவில் அடி வாங்குச்சு இந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சா அப்படிங்கிற அளவுக்கே பார்த்தீங்கன்னா rajini படத்துக்கு ஒரு புவரான ஓப்பனிங் இருந்துச்சு. ஸோ அப்படிப்பட்ட படம் இப்போ ஓடி ரிலீஸ் பண்ணுறாங்க. ஒருவேளை ஹார்ட் டிஸ்கில் வந்து நல்ல காட்சிகளை சேர்த்து அந்த படம் ஓடிடியில் ஒரு நல்ல வரவேற்பை கூடவும் வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நீங்கள் lal salaam படத்தை ஏற்கனவே பார்த்துருக்கீங்களா, இல்லை பார்க்க போகிறீங்களா? எதுவாக இருந்தாலும் உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.